இது வந்து மலை சார்ந்த பூமி, பட்டு சரள கற்கள் நிறைந்த பூமி. இதனால வந்து ஒரு தோதுக்காக வாங்கி போட்டோம் ஒரு 2 ஏக்கர். என்னுடைய பூர்வீகத்தெல்லாம் நான் வாங்கினதெல்லாம் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 550 செம்மரக்கன்று இருக்குங்க. ஒரு 125 வேங்க இருக்கு. மாங்கன்று வந்து ஒரு 15 கன்று இருக்கு அதில். அதுக்கு பிறகு பக்கத்தில் வந்து ஒரு 5 ஏக்கர் நிலம். அது ரொம்ப ரொம்ப சீர்திருத்தம் இல்லாத இடம். அதுக்கு பின்னாடி வந்து அது கிரையத்துக்கு வந்துச்சு, அவங்கெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை கிரையம் வாங்கி அப்புறம் மறுபடியும் சீர்திருத்தம் பண்ண ஆரம்பித்தோம். அதுலேயும் வந்து தேக்கு, செம்மரம், ஒட்டுநெல்லி, எலுமிச்சை, பலா, மா இது பூரா சொட்டு நீர் போட்டு தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பருத்தியை சும்மா வச்சு விட்டேன். அது செடியும் இப்போ அந்த மழை பெஞ்ச ஒரு சில மழை பெஞ்சதுனால கொஞ்சம் செடியும் நல்லா இருக்கு. பருத்தியை நம்ம பூமியில வச்சுக்க பருத்தி நல்லா வருங்கிறத இதை வச்சு நாம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்மளுடைய திட்டம் வந்து பிற்காலம் வந்து ஒரு ஆட்டு பண்ணை வைக்கலாங்கிற மாதிரி ஒரு திட்டம் இருக்கிறதுனால பூவா புல் வந்து அவுட்டரில், அதுக்கு அவுட்டரில் வச்சிருக்கோம். சுமார் 2200 மரத்துலேருந்து கொஞ்சம் கூடுதல் குறைச்சலாக நம்ம பூமியில் வந்து மரக்கன்று நட்டிருக்கோம். இன்னொரு 15-20 வருஷம் போச்சு அப்படின்னு சொன்னால் மரம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு 50,000 ரூபான்னு வச்சாலும் கூட ஒரு 10 கோடி ரூபா சராசரி நான் 2000 மரத்துக்கு மட்டும்தான் கணக்கு போட்டு சொல்லியிருக்கேன். அது அக்யூரேட் கணக்கு கிடையாது, கூடுதல் குறைச்சலாக போகும். இன்னைக்கு எங்கள் பையங்க சொல்கிறாங்க, எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த சொத்தை தர முடியாது அப்படின்னு என் பையனே பேசக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த பூமி உருவாயிருக்கு. அதுக்கு காரணம் வந்து நான் மரம் நட்ட ஒரே விஷயம்தான், வேற எந்த விஷயமும் இல்லை. வணக்கம், என் பேர் குமார். திருச்சி மாவட்டம் மருங்காபுரி தாலுக்கா துவரங்குறிச்சி வட்டத்தை சேர்ந்தவங்க. இது வந்து மலை சார்ந்த பூமி, பட்டு சரள கற்கள் நிறைந்த பூமி. இதனால் வந்து ஒரு தோதுக்காக வாங்கி போட்டோம் ஒரு 2 ஏக்கர். என்னுடைய பூர்வீகத்தெல்லாம் நான் வாங்கின நிலம் அது ஏற்கனவே நான் வாங்கி போட்டு வந்து தர்சா கிடந்துச்சு. கொரோனா காலத்தில் வந்து லாக்டவுன் போட்டாங்க, யாரும் வெளியே வரக்கூடாது, வீட்டிலே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் நான் ஒரு வாரம் வந்து வீட்டிலேயே தங்கியிருந்தேன். என்னால் முடியலை. மிகப்பெரிய ஜெயிலில் இருந்தால் என்ன சூழ்நிலை கிடைக்குமோ அது கிடைச்சி. அதனால் யோசனை பண்ணேன், பட்டு நம்ம நிலத்தை சீர்திருத்தம் பண்ணிடலாமா, அங்கேயே எந்த கொரோனாவும் வரப்போகிறது இல்லை, அதனால் நம்ம வந்து ஃப்ரீயாகவும் இருக்கலாங்கிற ஒரு திட்டத்தோட ஜேசிபி வந்து எடுத்து வந்து கொரோனா காலத்தில் டிரைவர்லாம் கூட்டி வந்து என் தோட்டத்திலே வச்சு ஜேசிபியை வந்து வேலை பார்க்க வச்சோம். இப்போ வந்து நிலம் சீர்திருத்தம் ஆயிடுச்சு. அடுத்த ஸ்டெப்பு வந்து சரி இதை விவசாயம் பண்ணுற காட்டில் மரக்கன்று வச்சுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மரக்கன்றை நம்ம விசாரித்தோம். அது இந்த விராலிமலை பக்கத்தில் வந்து இந்த மாதிரி செம்மரம், சந்தனம், மகாகனி, வேங்கை இது மாதிரி மரக்கண்ணெல்லாம் கொடுக்குறதாக கேள்விப்பட்டோம். அங்கே போய் வந்து செம்மரக்கன்று 25 ரூபா, வேங்கை 25 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1000 கன்று ஃபஸ்ட்டு எடுத்து வந்து அந்த கொரோனா காலத்திலே நட ஆரம்பித்தோம். நட ஆரம்பித்ததுக்கு பிறகு அப்புறம் அதுக்கு தேவையான போர் போட்டோம், தண்ணி சொட்டு நீர் போட்டோம். போட்டு அந்த கொரோனா காலங்கள் பூரா கண்ணை நட்டாங்கய்யா. அதுக்கு பின்னாடி வந்து isha வந்து என்ட்ராங்கிறாங்க. நீங்கள் 25 ரூபா கொடுத்து கன்று வாங்கல, நீங்கள் isha எங்களை கான்டாக்ட் பண்ணி நாங்கள் 3 ரூபாய்க்கு வந்து சேவை பண்ணுறோம் அப்படின்னோடனே isha வந்து எனக்கு டைஅப் வருதுங்க சார். அதுக்கு பிறகு வந்து நான் வந்து மரக்கன்று வச்சுட்டேன். இப்போ நாம் நிற்கிற இடம் வந்து ஃபஸ்ட்டு கொரோனா காலத்தில் வந்து வச்ச மரங்களுக்கு இடையில தான் நம்ம நின்று இந்த பேட்டியை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு பிறகு பக்கத்தில் வந்து ஒரு 5 ஏக்கர் நிலம். அது வந்து நீங்கள் அது ரொம்ப ரொம்ப சீர்திருத்தம் இல்லாத இடம். அதுக்கு பின்னாடி வந்து அது கிரையத்துக்கு வந்துச்சு, அவங்களாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை கிரையம் வாங்கி அப்புறம் மறுபடியும் சீர்திருத்தம் பண்ண ஆரம்பித்தோம். அதுலேயும் வந்து பின் சைடு வந்து தேக்கு, செம்மரம், நெல்லி, ஒட்டு நெல்லி, எலுமிச்சை, பலா, மா, இது பூரா சொட்டு நீர் போட்டு தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, விவசாயத்துக்கு இன்றைக்கு ஆள் கிடைக்கிறது இல்லையா, எந்த விவசாயத்துக்கும் ஆளே கிடைக்கிறது இல்லை. அதனால நாம் என்ன செஞ்சோம், எங்கள் தகப்பனார் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, தம்பி நிலம் வச்சுருந்தா ஏதாச்சும் பயிர் பண்ணணும்னு மரம் வைக்கணும், அப்படி இல்லைன்னா நிலம் நம்மளை விட்டு கையை விட்டு போயிடும், பின்னாடி சந்ததியினர் வந்து இடம் இல்லாமல் சிரமப்படுவாங்க. அதனால வந்து ஒன்று விவசாயம் பண்ண முடிஞ்சா முடியலைன்னா மரக்கண்ண வைங்க. அதே பாலிஸை வந்து ishaவும் வந்து அவங்களுடைய களப்பணியாளர்கள் வந்து சுரேசன் ஒருத்தர் ஃபஸ்ட்டு நமக்கு அறிமுகம் ஆனார். அவர் எப்படி அறிமுகம் ஆனார்னு கேட்டீங்கன்னா, நான் ஃபாரஸ்ட்டில் வந்து அதிகாரியை பார்க்கறதுக்காக ஃபாரஸ்ட்டு போயிருந்தேன் சார். அப்போ வந்து அவரும் ஃபாரஸ்ட்டில் வந்து ரேஞ்சரை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. அப்போ நாங்கள் ishaலேருந்து வர்றோம், ஆமாம், அது மாதிரி நாங்கள் வந்து களப்பணியாளராக இருக்கேன், வந்து மரக்கன்றுகளை கொடுத்து நாங்கள் நட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அதே வேலையை தானங்க இந்த ஃபாரஸ்ட்டும் பண்ணுது அப்படின்னு சொன்னேன். இல்லை, நாங்கள் வந்து காவேரி கூக்குரல் அப்படிங்கிற பேரில் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாரு. அப்புறம் நீங்கள் வந்து எங்களை சந்திங்க அப்படின்னாரு. அப்புறம் இது மாதிரி நிலம் வாங்கியிருக்கேன் 5 ஏக்கர்னாரு. வந்து பார்த்தாரு, பார்த்துட்டு கைடு பண்ணார். கல் அதிகமாக உள்ள ஏரியாவில் வந்து செம்மரத்தை நடுங்க அப்படின்னு சொன்னார். அதன்படி நட்டு இப்போ வந்து 2 வருஷம் 3 வருஷம் மரங்களாக இருக்குது. சில பகுதியில் வந்து பலா கன்றுகள் வச்சுருக்கேன், ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஆமாம், அது கிட்டத்தட்ட நான் இருக்க காலத்துலேயே எனக்கு பலன் கொடுத்துருங்க ஒரு நம்பிக்கையும் வந்துடுச்சு. இப்போ காய்ச்சிக்கிட்டு இருக்க ஒரு சில மரங்கள் வந்து பலா மரம் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கு ஒன்று. அது இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு. இனி போக போக ஈல்டு நல்லா கூட வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா தெரியுது. இதை ஃபஸ்ட்டு வாங்கின 2 ஏக்கர் வந்து அந்த கொரோனா காலத்தில் நாம் வந்து பயிரிட்டோம்னு சொன்னதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 550 செம்மரக்கன்று இருக்குங்க. ஒரு 125 வேங்கை இருக்குது. ஒரு மாங்கன்று வந்து ஒரு 15 கன்று இருக்குது அதில். அது இல்லாமல் வந்து தென்னை வச்சுருக்கேன், அதுலேயும் பலா வச்சுருக்கேன். வீட்டுக்காக ஒரு சில மரங்கள் சப்போட்டா வச்சுருக்கேன், நெல்லி வச்சுருக்கேன். இந்த இதெல்லாம் பயிரிட்டிருக்கோம். செம்மரத்தை வந்து 10க்கு 10ங்கிற முறையில் உள்ள சென்டரில் போட்டிருக்கோம். ஃபவுண்டேஷன் பற்றியெல்லாம் அவுட்டர் இருக்குது பற்றியெல்லாம், அதில் பூரா வேங்கையை நட்டுருக்கோம். ஆமாம், ஒரு பிற்காலத்தில் வந்து பென்சிங் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்தால் நம்ம வேங்கையில் பென்சிங் பண்ணிக்குவோம் அப்படின்னு உயிர்வேலியாகவும் அல்லது அதுக்கு வந்து கல்லுக்காலுக்கு தேவையில்லாமல் பண்ணுற திட்டத்தில் போனால் இப்போ அதுக்கு கல்லுக்காலுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. வேறு மாதிரி ஃபவுண்டேஷன் அவுட்டரில் வந்ததுனால அவுட்ரு பூரா வேங்கை இருக்குது. விவசாயி சொன்னார், கொவா புல் வச்சீங்கன்னா மாட்டுக்கு தலையாயிக்க, பின்னாடி மரமும் காசாயிக்கும் அப்படின்னு சொன்னார். நம்மளுடைய திட்டம் வந்து பிற்காலம் வந்து ஒரு ஆட்டு பண்ணை வைக்கலாங்கிற மாதிரி ஒரு திட்டம் இருக்கிறதுனால கொவா புல் வந்து அவுட்டரில், அதுக்கு அவுட்டரில் வச்சுருக்கோம். நம்ம பவுண்டரியில் வச்ச வேங்கை வந்து 6 வருஷம் முடிஞ்சு 7வது வருஷம் துவக்கத்தில் நம்ம போயிட்டுருக்கோம். பட் அதனுடைய மரத்தினுடைய சுத்தளவு வந்து பெருமண் வந்து 1 அடியும், மரத்தினுடைய ஹைட்டு வந்து 15 to 20 அடிக்கு மேலே தான் இருக்கும். செம்மரம் பூரா ஒரு 1/2 அடி சுற்றளவு. பட் அதே வந்து 15 to 20 செம்மரம் வந்திருக்கு. 3 வருஷம் 2022 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த 5 ஏக்கரில் மரம் நட ஆரம்பித்தோம். சுமார் ஒரு 1500 மரம் இருக்குது. அதில் வந்து செம்மரம் இருக்குது, வேங்கை இருக்குது, தேக்கு இருக்குது, டிம்பர் மரம், பலா இருக்குது. இந்த 4 வகையான மரங்கள் வச்சுருக்கோம். மீண்டும் கொஞ்சம் இந்த வருஷத்தில் மழை பெஞ்சதுக்கு பிறகு சந்தனத்தை நடலாம் அப்படிங்கிற ஒரு எய்மில் அவங்க களப்பணியாளர் சொல்லியிருக்காங்க. சந்தனம் உங்கள் மண்ணுக்கு நல்லா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஏற்பாடு பண்ணலான்ட்டு இருக்கேன். நமக்கு இபி சர்வீஸ் கிடைக்காதனால வந்து கமர்ஷியல் கரண்ட் வாங்கியிருந்தோம். கமர்ஷியல்னால் கடை கரண்ட்டு. அந்த கரண்டை வச்சு சொட்டு நீரை ஏற்பாடு பண்ணி சொந்த செலவில் சொட்டு நீரை போட்டு ஒவ்வொரு பகுதியாக வந்து அந்த 5 ஏக்கரை வந்து கீழ்புறத்துலேருந்தே நட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு என்ன செஞ்சோம், ஒரு வருஷம் நெல்லியும் செம்மரத்தையும் நட்டோம் ஒரே வாய்க்காலில். அதில் 3 அடி வித்தியாசத்தில் வர இருந்தது. 10க்கு 10, 10 12 அடி அது அகலம் வரும்னு வச்சுக்கோங்களேன். செம்மரமும் நெல்லி ஒட்டு நெல்லியும் நட்டோம். அது நல்லாயிருக்கு. அதுக்கு அடுத்த ஆண்டு வந்து ஒரு பகுதி மட்டும் நெல்லியாக வச்சோம். நெல்லியும் பலாவும் வச்சோம். விதை பலா. அதை isha தான் கன்று கொடுத்தாங்க. இந்த விதை பலாவை நட்டோம். அடுத்த வருஷம் என்ன செஞ்சோம்னா அடுத்தபடியாக ஒட்டு பலாவை நட்டோம். ஏன்னா ஒரே ரகமாக இருக்கிறத காட்டிலும் கூட பல ரகமாக இருந்தால் வந்து பிற்காலம் கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கிறதுக்காக பலாவை நட்டு ஃபவுண்டேஷன் பூரா வந்து வேங்கையை நட்டுட்டோம். வேங்கை வந்து நல்லா இருக்கு. செம்மரமும் ஓரளவுக்கு வந்து வந்துட்டு இருக்கு. அடுத்து பலாவையும் மாவையும் நட்டிருக்கோம். ஆமாம், பவுண்டரியை பூரா வந்து வேங்கையை நட்டிருக்கோம். இதில் வந்து அந்த மரக்கணுக்கு பாதுகாப்புக்காக உழுது விட்டு வேஸ்ட்டாக போக வேணாங்கிறதுக்காக பருத்தியை சும்மா விதைச்சி விட்டேன். அது செடியும் இப்போ அந்த மழை பெஞ்ச ஒரு சில மழை பெஞ்சதுனால கொஞ்சம் செடியும் நல்லா இருக்குது. அது கூட பலன் தரக்கூடிய வாய்ப்பில் இருக்குது. அதுக்காக வந்து பருத்தியை நம்ம பூமியில் வச்சுக்கோங்க. பருத்தி நல்லா வருங்கிறத இதை வச்சு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நெல்லி அதில் இடையில நட்டிருக்கேன். இப்போ நம்ம ஏற்கனவே கொரோனா காலத்தில் உங்கள்கிட்ட மரம் நட்டோம்னு சொன்னோம். அதில் வந்து ஒரு 700 மரங்களும், இப்போ இந்த 5 ஏக்கரில் வந்து ஒரு 1500, சுமார் 2200 மரத்துலேருந்து கொஞ்சம் கூடுதல் குறைச்சலாக நம்ம பூமியில் வந்து மரக்கன்று நட்டிருக்கோம். இவங்க இந்த வுட்டு மரம் வச்சுருக்கவங்கலாம் வந்து ஒரு பார்த்தாங்க, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கீங்க, இது வந்து இது மாதிரி செய்கிறது நல்லாயிருக்கும். சராசரி ஒரு 20 வருஷம் 25 வருஷம் போனால் சராசரி மரம் இப்போ தேக்காக இருந்தாலும் சரி, அது மற்றபடி வேங்கையாக இருந்தாலும் சரி, ஒரு 50,000 ரூபாய்க்கு அனுசரித்து போகுது. கொஞ்சம் கூட குறைச்சி போகும், மரத்தினுடைய வளத்தை பொறுத்து இருக்குது. இப்போ நீங்கள் வச்சு இப்போ 4-5 வருஷம் ஆச்சு, இன்னொரு 15-20 வருஷம் போச்சு அப்படின்னு சொன்னால் மரம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு 50,000 ரூபான்னு வச்சாலும் கூட ஒரு 10 கோடி ரூபா சராசரி. நான் 2000 மரத்துக்கு மட்டும்தான் கணக்கு போட்டு சொல்லியிருக்கேன். அது அக்யூரேட் கணக்கு கிடையாது, கூடுதல் குறைச்சலாக போகும். பட் 10 கோடி ரூபா நான் வந்து இப்போ நான் செலவு பண்ணது இந்த பூமி வாங்கினது என்னுடைய பூர்வீக பூமி வேறு பக்கம் இருக்குது. அதை கணக்கு போட்டு பார்க்கும்போது இப்போ நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூலி ஆட்கள், வேலையாட்கள், சொட்டு நீர், போர் இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கூட எனக்கு ஒரு வாட்டி கூடுதலாகவே 10 ஆண்டு காலத்தில் ஒரு மிகப்பெரிய பணம் இருக்குது. ரெண்டாவது விஷயம் வந்து இந்த பூமி வந்து எங்கள் பையங்கெல்லாம் விற்றுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் வாங்கினதுக்கு பிறகு சொன்னாங்க. அது நான் கொஞ்சம் காலதாமதம் பண்ணதுனால மரம் வளர்ச்சி பண்ணி இன்றைக்கி எங்கள் பையங்க சொல்கிறாங்க, எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த சொத்தை தர முடியாது அப்படின்னு என் பையனே பேசக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த பூமி உருவாயிருக்கு. அதுக்கு காரணம் வந்து நான் மரம் நட்ட ஒரே விஷயம்தான், வேற எந்த விஷயமும் இல்லை. இன்னொரு விஷயம், இந்த மரப்பயிர் நட்டதுக்கு பிறகு வந்துட்டு சந்தேகங்கள் ஏற்படும் போது ishaவை தொடர்பு பண்ணோம்னா அவங்க இந்த டிம்பர் மரத்தை பொறுத்து அத்தனை விஷயங்களும் நேரடியாகவே வந்து களப்பணி செய்து எந்த பூமிக்கு, எந்த மண்ணுக்கு, எந்த தண்ணிக்கு என்ன மரம் நட்டா சரியாக வரும். நான் ஒரு நேரத்தில் வந்து மகாகனி நல்லா இருக்கு, நீங்கள் வந்து நட்டா பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன். வந்து பார்த்துட்டு உங்கள் மண்ணுக்கு வந்து மகாகனி அதுக்கு தண்ணி வேணும், கொஞ்சம் மண் மண்ஜாரி வேணும், உங்களுக்கு வந்து சரளை கலந்த பூமிங்கிறனால வேங்கையை வைங்க, செம்மரத்தை வைங்கன்னாங்க. அவங்க சொன்னதனுடைய அடிப்படையில் வச்சதுனால இப்போ இன்னைக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கு. அந்த மகாகனி நட்டிருந்தேன்னா கூட இந்த ஈல்டு என்னால் பார்க்க முடியாது போல தெரியுது. ஆக ishaல வந்து நாம் அதை தகவல் கொடுத்தோம்னா உடனே வந்து களப்பணியாற்றி அந்த மண் வளம், நீர் வளம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அதுக்குள்ள தக்க நல்லா சொல்கிறாங்க. அதனால் isha வந்து விவசாயிகளுக்கு வந்து மிகப்பெரிய தோழன் என்று சொல்வதை காட்டிலும் நண்பன் என்று சொல்வதே வந்து மிகச் சிறந்ததுன்னு என்னை பொறுத்தவரை கூறுறேன். isha சப்போர்ட் பண்ணலைன்னா எனக்கு இந்த வேங்கைன்னா ஏதோ மலை மரம் அப்படின்னு நினச்சேன், செம்மரம்னா வெட்டுக்குத்து விழுந்துரும், ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பய உணர்வுலாம் இருந்துச்சு. நமக்கு அந்த அளவுக்கு விஷயம் தெரியாதுன்னு வச்சுக்கலேன். ஆனால் isha வந்து நம்மளை கைடு பண்ணதுனால அவங்களுடைய வந்து கண்ணுடைய அளவு, அதாவது வந்து எத்தனை அடி டிஸ்டன்ஸில் கண்ணு நடுறது, எவ்வளோ உயர கண்ணை நட்டால் நல்லா வரும். ஆமாம், சில பேர் சொன்னாங்க 10 அடியில் நட்டால் சரியாக வரும்னாங்க. அதெல்லாம் ஒரு சின்ன கண்ணா 1.5 அடி 2 அடி கன்று தான் நடணும்னு isha சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து குழந்தைய வளர்த்தா தான் அந்த குழந்தை வந்து நமக்கு யூஸ் ஆகுங்கிறது மாதிரி அது ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து நமக்கு தண்ணி பற்றாக்குறைக்கு மூடாக்கு எப்படி போடணும், ஆமாம், தண்ணி சொட்டு நீர் போட்டுனா எப்படி போட்டுக்கணும், இல்லை மற்றபடி தண்ணி தூக்கி ஊற்றுற மாதிரி எப்படி இருக்கிறத நேரடியாக வந்து களப்பணியாற்றுறாங்க. எங்கள் பூமியை பொறுத்தவரை சரளக்காடு. இதில் வந்து மேக்சிமம் என்ன அப்படின்னா வரகு விதைப்பாங்க. வரகு வந்து இப்போ யாருமே சாப்பிட்றதில்ல. பட்டு வரகு வச்சு அதை விவசாயம் பண்ணுறதுக்கு உண்டான ஆட்கள் கிடையாது. இப்போ இந்த பூமி என்ன செய்யும்னா ஆடு மாடு மேய்றது தரிசு பூமியாக தான் கிடக்கும். நிலத்தடி நீர் கூட நிற்காது. இந்த நாம் இந்த பூமி வாங்கும்போது அப்படி தான் கிடந்துச்சு. ஆமாம், அதுக்கு பின்னாடி தான் வரப்பெல்லாம் போட்டு நம்ம கண் நட்டோம். இத்தனை விஷயங்கள் வந்து இந்த மரத்து இந்த பூமிக்கு இதை நட்டால் சரியாக வரும்னு சொன்னது வந்து 100க்கு 100 isha காவேரி கூக்குரல் தான். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இல்லை. அவங்களுக்கு கோடான கோடிய நன்றியை நாம் என்னை பொறுத்தவரை தெரிவிச்சுக்கிறேன். ஆமாம், ஆனால் இப்போ நான் வச்சிருக்க மரங்கள் எவ்வளவு அமௌண்ட்டு வருங்கிறது வந்து பிற்காலத்தில் இன்னும் 25 ஆண்டு காலம் சென்று வர்றது வந்து என்னுடைய பேரையும் வாங்கி அது மாதிரி இது பண்ணிக்கிறாங்க. ஆமாம், சரிங்களா? ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு வந்து மனசுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். என் பூமியில் வந்து தினப்படி நான் பார்க்கறதுல வந்து சந்தோஷப்படுறேன். இந்த நிலம் வாங்கும்போது அதாவது தலகலதாக இருக்குன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா மேட்டிலேருந்து பள்ளம் கிட்டத்தட்ட ஒரு 20-25 அடி இருக்கும். அப்படி உள்ள சாய்வு நிலம். மழை மேலே விழுந்துச்சுன்னா அடுத்த செகண்ட் வந்து கீழே வாரியில் ஓடிடும் தண்ணி. அது மாதிரி இந்த பூமிங்கிறதுனால நிலத்தடி நீரே தேங்காதுங்க. அந்த உரம் வந்து மழை பெஞ்சு அரிச்சிட்டு போனதுனால உரமே இல்லை. எங்கள் பூமியில் ஏற்கனவே உரமே இல்லை. அதனால் கன்று நட்டதுக்கு பின்னாடி என்ன எருவையும் நம்ம மஞ்சியும் அந்த குளுகுளுப்பு தன்மையும் ஈரத்தன்மையை விடாமல் இருக்கிறதுக்காக தேங்காய் மஞ்சியை கலந்து ஒரே ஒரு உரமிட்டோம். அதுக்கு பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அதிலே விழுகிற தலை கொலை எல்லாமே விழுந்து என் நிலத்துல வந்து எங்கன தோண்டினாலும் மண்புழுவே கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இந்த தலை குலையெல்லாம் விழுந்ததுக்கு பின்னாடி எங்கன நோண்டினாலும் மண்புழு வந்து அதிகபட்சமாக இருக்குது. அப்போ மண் வளம் ஆயிடுச்சுங்கிறதே நமக்கே தெரியுது. ஆமாம், இனிமே வந்து இந்த பூமிக்கு வந்து உரமிடணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது, தேவையும் இருக்காது. காரணம் என்னன்னா சருகு கிடந்தது, இத்தி மச்சு இந்த மழை விழுஞ்சு அந்த குழிக்குள்ளே போய் உரமாகி இயற்கையான உரமாக கிடச்சி போயிடுது. மரத்தினுடைய பலன் அது ஒரு காரணம். விவசாய தேடி வந்து மரக்கன்றுகளை நட வைத்து மீண்டும் மரக்கன்றுகளை பார்வையிட்டு ஆய்வு செய்து களப்பணியாற்றிய ஈசாவுக்கும் காவேரி கூக்குரல் இயக்கத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.